Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம்.
தாடி பாலாஜியோ இல்லை மற்றவங்களோ ஒட்டுமொத்தமாக அங்கே சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, கிரவுண்டில் கட்சி வேலைகளை செய்யறதுக்காக இளைஞர்கள் வந்து தயாராக இருந்தாலும் அவங்க என்ன வேலை செய்யறாங்க, ஏது வேலை செய்யறாங்க எப்படிங்கிறத வந்து மேலிடத்துக்கு கொண்டு வரது கிடையாது. அந்த ஒர்க்கை வந்து ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து பாலாஜியை பதிவு பண்றாரு. ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான அரசியலை பத்தி விழிப்புணர்வே ஏற்படுத்தாம களத்துல கொண்டு நிக்க வச்சு பலியாடாக்கக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு போராட்டத்துக்கு வானா வருவான், ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வானா வருவான், வந்து நின்று வழக்கு வாங்கிட்டு போயிடுவான். அவனோட லைஃப் அதோட முடிஞ்சிடும்ல. ஒருத்தன் அயற்சியாக வெளியே போயிடுவான்ல, அரசியல் வாழ்க்கையிட்டே வெளியே போயிடுவான்ல. மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அந்த மக்களை வந்து திரட்டி ஒரு 2000 பேர் திரட்டுங்கிறது இவ்வளவு பெரிய கஷ்டம். ஏன்னா எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் தான். அவர் திரட்டி நிக்க வச்சு ஒரு பொதுச் செயலாளர் வர்றாரு அப்படிங்கிறக்காக வெயிட் பண்றாரு. அவர் வந்துட்டு இவர்கிட்ட பேசாம வேற ஒருத்தரோட சேர்ந்துக்கிட்டு பைக்ல போயிடுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு நகரத்துக்குள்ள மூணா உடைச்சு இத்தனை அணிக்கான செயலாளர் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 போஸ்டிங் வந்துடும். கட்சியிலே அவ்வளவு பேர் இல்லை அப்படிங்கிறார். அப்போ கட்சிக்கு வர்றவன் எல்லாரும் ஒரு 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 அணிக்கு பொறுப்பாளராக இருப்பான், ஒரு அணியினுடைய தலைவராக இருப்பான். அப்ப யார் வேலை செய்வா? சினிமாவிலிருந்து வரக்கூடிய யாரையுமே உள்ள விடக்கூடாது அப்படின்னு விஜய் சொன்னாரா அப்படிங்கிற கேள்வியும் அங்க வருது. எதுக்கு நீங்க பாலாஜி வச்சு கூட்டம் நடத்துறீங்க, பாலாஜி வச்சு கூட்டம் நடத்தாதீங்க, சினிமாக்காரங்களை கூப்பிடாதீங்க இப்படிங்கிற நரேஷனை யார் செட் பண்றா அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் செட் பண்றாரு. பாலாஜி கேட்கிறாரு, நான் சினிமாக்காரனா விஜய் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அவர் அதை வேற டோன்ல கேட்கிறாரு. ஏதோ ஒரு வகையில புஸ்ஸி ஆனந்த் வந்து தன்னை ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக சில வேலைகளை பண்றாரு, இப்படி எல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு அப்பவே அவர் சொல்றாரு. நேரடியாக விஜய் கிட்ட போய் எஸ்ஏசி சொல்லியிருக்காரு, இப்படி எல்லாம் அவர் பண்றாருப்பா அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல நீங்க அவரே குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி எஸ்ஏசியை வந்து நேரடியாகவே வந்து விஜய் வந்து மறுக்கிறார்.
என்னங்க ஐயா, தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்டிங்ல இருக்கீங்க. குறிப்பாக தாடி பாலாஜி அவர்களை எடுத்த ஒரு பேட்டி அவருடைய மனக்குமுறலை வந்து பதிவு பண்ணது, ஆற்றாமையை கொண்டு வந்தது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருக்குது. நேற்று மாலையிலேருந்தே ஒரு 24 மணி நேரத்தை கடந்து முன்னும் அது ஒரு பீக்கில் தான் போயிட்டுருக்கு. அந்த பேட்டியில் என்ன நடந்தது, ஒரு எப்படி அந்த சம்பவம் நடந்துச்சு?
இல்லை, தாடி பாலாஜி அவர்களை வந்து நேர்காணல் பண்ணால் தாடி பாலாஜிக்கு ஒரு பெரிய மன வருத்தம் இருக்குது. அவருடைய பெரிய மன வருத்தம் என்னன்னா, அந்த கட்சிக்குள்ளே வந்து கட்சியினுடைய கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலைகளை எதுவுமே வந்து விஜய் அவர்களுக்கே போய் சேர மாட்டேங்குது. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கட்சி குறித்து, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது நடந்துட்டு இருக்கு கட்சியில் அப்படிங்கிறது மேலே விஜய்க்கே போய் சேர மாட்டேங்குது. இடையில வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு தடையாக இருக்காரு அப்படிங்கிறத தான் அவர் வந்து வேற வேற லாங்குவேஜில் சொல்ல முயற்சி பண்ணுறாரு. இப்போ சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சார், அண்ணன் வந்து ரொம்ப இதாக இருக்காரு அதாக இருக்காருன்னு சப்போர்ட்டும் பண்ணுறாரு. ஆனால் அவர் ஒட்டுமொத்தமாக சொல்ல வரக்கூடிய முழு சாரம் எங்கே இருக்குது அப்படின்னா, கட்சியில கிரவுண்ட்ல எக்கச்சக்கமான பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய உழைப்பை வந்து விஜய்க்கு தெரியாம கட்சிக்கு தெரியாம தடுக்கிறாரு அப்படிங்கிற இடத்துல வந்து அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வருது. இப்போ இது மட்டும் கிடையாது, இவர் இல்லாமல் நான் இன்னொருத்தரையும் எடுத்தேன். விழுப்புரத்துலேருந்து ஒரு முக்கியமான ஒருத்தர், அவர் வந்து மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பு, மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு வந்து வர வேண்டிய ஒரு நபர், அதாவது மாவட்ட அமைப்பு பொறுப்புக்கு வர வேண்டியவர். அவர்கிட்ட 15 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க அப்படின்லாம் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்துச்சு. அவர் பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாரு. அவரையும் எடுத்தோம். அவரையும் எடுத்தப்ப இதை நான் வந்து புஷியானந்துட்டே போய் சொன்னேன், இப்படியெல்லாம் காசு கேட்குறாங்க பதவி கேட்கும்போது, அப்படியா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு அவர் ஏன்ட்ட பேசுறதை நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் சொன்னார் பேட்டியில். ஸோ இப்போ அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு இஸ்லாமிய பின்புலத்துலேருந்து வந்தார். அவர் பேர் வந்து கில்லி அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. ஸோ இப்போ என்னன்னா, தாடி பாலாஜியோ இல்லை மற்றவங்களோ ஒட்டுமொத்தமாக அங்கே சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, கிரவுண்டில் கட்சி வேலைகளை செய்யறதுக்காக இளைஞர்கள் வந்து தயாராக இருந்தாலும் அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, ஏது வேலை செய்கிறாங்க எப்படிங்கிறத வந்து மேலிடத்துக்கு கொண்டு வரது கிடையாது. அந்த ஒர்க்கை வந்து ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் முக்கியமான ஒரு கருத்தை வந்து பாலாஜியை பதிவு பண்ணுறாரு. ரசிகர் மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்த வந்து அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு.
அதாவது ஒரு பாலமா இருக்க வேண்டிய பொதுச் செயலாளர் பள்ளமா மாறிட்டாரா அப்படிங்கிற
கரெக்டா சொல்லிட்டீங்க.
அந்த ஸ்டேட்மெண்ட் அதுல வந்தது.
ஆமா, அவர் பாலமா இருக்கணும்.
அப்ப
அதாவது தலைவருக்கும் தொண்டர்களுக்கும் இடையில ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பாலமா இருக்கணும் அப்படிங்கிறாரு. இவர் பள்ளமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டப்ப அவர் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சாரு. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, கட்சிக்காக இளைஞர்கள் நிறைய பேர் ஓட்டு போட தயாரா இருக்காங்க, ஓட்டு போட வர்றாங்க. அந்த பேட்டர்ன்லாம் இருக்குதான். ஏன்னா அது வந்து புதுசாக வரக்கூடிய ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரேஸ் எப்பவுமே இருக்கும். அவர் ஒரு சினிமா பிரபலம் வேற, உச்ச பிரபலம் வேற, வரும்போது அப்படிதான் இருக்கும். பட் ஆனால் கட்சி கட்டமைப்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லைல்ல. நான் இன்டர்வியூ பண்ண ரெண்டு பேருமே தவெக இது வரைக்கும் அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கலையே தவிர, பட் தாவேக்காவினுடைய மிகப்பெரிய அனுதாபி. இப்போ நீங்கள் வந்து பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் விஜய் கூட ஒரு பெரிய டிராவல் பண்ணியிருக்கார். விஜய்க்கும் அவருக்குமான ஒரு நெருக்கம் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்ட படத்திலிருந்து இருக்கு. ரெண்டாவது விஜயை சந்திக்கக்கூடியவர், எஸ்ஏசியை சந்திக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் நான் விழுப்புரத்தில் எடுத்த பார்த்தீங்கன்னா கில்லி அவர் இன்டர்வியூ, அவரும் வந்து எஸ்ஏசியை நேரில் பேசக்கூடிய ஒரு ஆள் தான். இந்த பிரச்சனை வந்து பாலாஜியோ இல்லை விழுப்புரம் மாவட்ட கில்லியோ இது சொல்லி மட்டும் கிடையாது. ஏற்கனவே எஸ்ஏசி வந்து சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூ இப்போ திருப்பி கூட கலாட்டா எடுத்து போட்டிருக்காங்க. அது ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதுலேயும் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் புஸ்ஸி ஆனந்த் வந்து தன்னை ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக சில வேலைகள் பண்றாரு, இப்படிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அப்பவே அவர் சொல்றாரு. நேரடியாக விஜய் கிட்ட போய் எஸ்ஏசி சொல்லியிருக்காரு, இப்படிலாம் அவர் பண்றாருப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் அவரே குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி எஸ்ஏசியை வந்து நேரடியாகவே வந்து விஜய் வந்து மறுக்கிறார். ஸோ அப்போ
ஒரு காலகட்டத்தில் எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே புஸ்ஸி தான் அவர் பேசியதெல்லாம் இருந்தது.
ஆமாம் பேசி இருக்கு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறது வந்து கட்சியை வந்து தன்னுடைய இரும்பு கரத்தில் வச்சிருக்கிறாரு, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு. விஜய்க்கே வந்து பல விஷயங்களை வந்து கொண்டு போய் கடத்துறது கிடையாது. கிரவுண்ட்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு அயன் கர்டைன் மாதிரி, ஒரு இரும்பு திரை மாதிரி இருந்துக்கிட்டு யாருமே விஜயை சந்திக்கக்கூடாது, யாரும் விஜய்கிட்ட பேசக்கூடாது, யாரும் விஜய் அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பெரிய வேலையை அவர் செய்கிறாரு அப்படிங்கிறத தான் வந்து பாலாஜியோ மற்றவங்களோ ஏன் எஸ்எஸ்சியே அந்த வார்த்தையை சொல்றாரு.
அதாவது அப்ப அந்த இடத்துல என்ன கேள்வி வருதுன்னா, அப்ப இறுதியாக அறிவிக்கப்படுகிற முடிவுகள் விஜய் எடுக்கிற முடிவுகளா இல்ல புஸ்ஸி அவர்கிட்ட தகவல் சொல்லிட்டு அறிவிக்கிறாராங்கிற இடத்தை நோக்கி அது வருது இல்லையா?
அந்த கேள்விதான் வருது. இப்போ சில பேர் வந்து கலாய்க்கிறாங்க, புஸ்ஸி கட்சியில விஜய் இருக்காரா, விஜய் கட்சியில புஸ்ஸி ஆனந்த் இருக்காரா அப்படின்னு.
நீங்கள் அந்த நமக்கு வந்து வெளியே இருந்து பார்க்கறத விட ஒரு கட்சிக்காரனா ஒரு தொண்டனா விஜயை வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது ஒரு பெரிய அயற்சியாகி சலிப்பாகி வெளியே போகிறாங்க. அது வந்து நிறைய நடக்குது, அவங்க ரெகுலராகவே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த கட்சியினுடைய கிரவுண்ட் லெவல் வளர்ச்சிக்கு தடையாக இருக்காரு அப்படிங்கிறாங்க. கில்லி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் புஸ்ஸி ஆனந்த் வர்றாருன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு. கிட்டத்தட்ட 2000 பேர்த்த அவர் கூப்பிட்டு ஆர்கனைஸ் பண்ணி அவர் நிற்க வைக்கிறார். வந்தவர் பைக் எடுத்துட்டு ஓடிடுறாரு. அதாவது ஒரு ஆமாம், வேற ஒரு டீமோட ஒரு மாவட்ட பொறுப்பாளர் இருக்காரு.
இன்னொரு டீம் கூட, வேற ஒரு டீம் கூட.
அவர் வந்து நீங்கள் வரப்போறீங்க, ஒரு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அந்த மக்களை வந்து திரட்டி ஒரு 2000 பேர் திரட்டுங்கிறது இவ்வளோ பெரிய கஷ்டம். ஏன்னா எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல் தான் அவங்களும். அவர் திரட்டி நிற்க வச்சு வரப்போறாரு, யாரு ஒரு பொதுச் செயலாளர் வர்றாரு அப்படிங்கிறக்காக வெயிட் பண்றாரு. அவர் வந்துட்டு இவர்கிட்ட பேசாம வேற ஒருத்தரோட சேர்ந்துக்கிட்டு பைக்ல போயிடுறாரு. கேட்டா வேலை இல்லை அது இல்லைன்னு சொல்லி போறாரு. போனவர் திருப்பி ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு, இது வரைக்கும் அவருக்கு ஃபோன் பண்ணியே பேசல அப்படிங்கிறாரு. அவர் அந்த கோவத்துல பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு. யாரு விழுப்புரம் கில்லி வந்து நேரடியாக பிரஸ்ல வந்து இப்படி பண்ணிட்டாரு புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே கவுன்சிலராக இருந்தவர், அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவங்களுடைய நிர்வாக கட்டமைப்புல சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத அவர் திரும்ப திரும்ப சொல்லுவார். ஒரு மாவட்டத்தை நாங்கள் 3ஆ பிரிக்க போறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நகரம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நகரமன்றத்தை 3ஆ பிரிச்சு அதுல நாங்கள் கட்சியை கட்டமைப்பு பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. நீங்க அதை 3ஆ பிரிச்சு 3 பொறுப்பாளர்களை போட்டா, அவர் தெளிவாக என்ன சொல்ல வர்றாருன்னா, 3ஆ பிரிச்சு 3 தலைவர்களை போட்டு 3 ஒரு நகரத்துக்குள்ள 3 ஒரு 20 பவர் சென்டரை உருவாக்கி அந்த ஒவ்வொரு பகுதி இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பகுதியிலையும் 20 21 அணிக்கான தலைவரை போடணும், செயலாளரை போடணும்.
பவர் சென்டர்களை அல்லது
நீங்க அவர் என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு நகரத்துக்குள்ள 3ஆ உடைச்சு இத்தனை அணிக்கான செயலாளர் போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 போஸ்டிங் வந்துடும். கட்சியிலேயே அவ்வளவு பேர் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ கட்சிக்கு வர்றவன் எல்லாரும் ஒரு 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 அணிக்கு பொறுப்பாளராக இருப்பான், ஒரு அணியினுடைய தலைவராக இருப்பான். அப்போ யார் வேலை செய்வா? ஸோ அப்போ இவங்களுக்கு அடிப்படையாக ஒரு கட்சியினுடைய கிரவுண்ட் லெவல் ஃபோர்ஸு அது கிராமப்புறங்களில், பஞ்சாயத்து போர்டுகளில், நகரங்களில் என்ன பேட்டர்னில் செயல்படும் அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிறதான் திரும்ப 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 அந்த விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் கில்லி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது குறித்தெல்லாம் நான் அட்ரஸ் பண்றேன், இது குறித்தெல்லாம் நான் மேலிடத்துக்கு சொல்றேன், ஆனால் அது விஜய்க்கு போய் சேர மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே புஸ்ஸி ஆனந்த் என்கிட்ட ஃபோனில் பேசுறதை நிறுத்திட்டாரு. இப்போ இந்த குற்றச்சாட்டெல்லாம் அவங்க தொடர்ச்சியாக சொல்ல வர்றாங்க. இதே கருத்தை தான் பாலாஜியும் வேற ஆங்கிள் சொல்ல வர்றாரு. பாலாஜிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் ஒரு சினிமா நடிகர், அவரை வந்து விடமாட்டேங்கிறாங்க. சினிமாவிலிருந்து வரக்கூடிய யாரையுமே உள்ள விடக்கூடாது அப்படின்னு விஜய் சொன்னாரா அப்படிங்கிற கேள்வியும் அங்கே வருது.
வருது.
வச்சு சினிமாக்காரன் எதுக்கு நீங்க பாலாஜி வச்சு கூட்டம் நடத்துறீங்க, பாலாஜி வச்சு கூட்டம் நடத்தாதீங்க, சினிமாக்காரங்களை கூப்பிடாதீங்க இப்படிங்கிற நரேஷனை யார் செட் பண்றா அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் செட் பண்றாரு. பாலாஜி கேட்கிறாரு, நான் சினிமாக்காரனா விஜய் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அவர் அதை வேற டோன்ல கேட்கிறாரு. ஸோ அப்போ நீங்க சினிமாக்காரங்களை விட மாட்டீங்களா? அவரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா,
அதாவது அந்த லைம் லைட்டு நம்மளை தாண்டி போயிருமோங்கிற இன்செக்யூரிட்டி புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்காங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஆமா, பாலாஜி அவர் தரப்போட நியாயத்தை எடுத்து முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லைங்க, நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவர்கள்லாம் வச்சு ஒரு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலும் என்னென்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகுப்பான புத்தகமாக ரெடி பண்ணி நான் கொண்டு போய் தளபதி கொடுத்தேன். தளபதி வாங்கிட்டாரு. அதை படிச்சாரா? நான் கேட்டால் அதை படிச்சாரா, ஏதாவது ரெஸ்பான்ஸ் வந்துச்சா, என்ன வந்துச்சுன்னா அதெல்லாம் எதுவும் வரல அப்படின்ட்டார். ஸோ அப்போ இவர் ஒரு ஒர்க்கை பண்ணி அவர் எடுத்துகிட்டு போறாரு. நமக்கு பாலாஜி மேலே ஏற்பு இருக்கலாம், மறுப்பு இருக்கலாம், பாலாஜி மேலே விமர்சனம் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் பாலாஜி ஒரு குற்றச்சாட்டை சொல்றாருல தவெக மீது, நான் இவ்வளோ உழைச்சு கொண்டு விஜய்கிட்ட கொடுக்குறேன், ஆனால் விஜயவே சந்திக்க விடக்கூடாது, என்ன கூட்டத்தை கூப்பிடக்கூடாது, என்ன முழுசா ஒதுக்கிறணும் அப்படின்னாங்க. அதனால நான் கட்சி சார்பாகவே செய்யறது கிடையாது, என் தனிப்பட்ட முறையில் நான் நிறைய விஷயங்களை மக்களுக்கு செய்கிறேன், ஏன்னா எனக்கு தளபதியை பிடிக்கும், நான் அவர் வந்து பச்சையெல்லாம் குத்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லி அவர் ஒரு ரூட்டில் போறாரு. ஸோ அந்த ரூட் அவர் போயிட்டு இருக்காரு. இதில் நமக்கு வரக்கூடிய ஒட்டுமொத்த கேள்வி எங்கே வருது அப்படின்னா, இவ்வளவு இளைஞர்களை மொத்தமாக நீங்கள் கூட்டு வந்து கட்டமைப்பே ரெடி பண்ணாம அந்த இளைஞர்களை நீங்கள் நடுத்தரில் விட போறீங்களாங்கிற ஒரு கேள்வி வருது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆதவர்ஜுனா வந்து சமீபத்தில் பேசின கூட்டத்தில் சொல்றாரு, நம்ம மேலே வழக்கு போடுவாங்க, நம்ம மேலே அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, நாம போராட்டம் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஒரு விஷயங்களை பேசுறாரு. முதல்ல கட்சி இல்லை, கட்சியினுடைய கட்டமைப்பு என்ன, கட்சியில் இருக்கக்கூடிய உள்கட்சி சிக்கல்கள்லாம் என்னென்ன, தேர்தல் எப்படி சந்திக்க போறாங்க, மக்கள்கிட்ட எப்படி அரசியல் பிரச்சாரம் பண்ண போறாங்க, எப்படி நீங்க போய் உட்கார்ந்து வந்து இளைஞர்கள்ட்ட வந்து அரசியல் வகுப்பெல்லாம் எடுக்க போறீங்க, இதை குறித்தெல்லாம் எந்த பேச்சுமே கிடையாது. ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான அரசியலை பத்தி விழிப்புணர்வே ஏற்படுத்தாம களத்துல கொண்டு நிக்க வச்சு பலியாடாக்கக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு போராட்டத்துக்கு வானா வருவான், ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வானா வருவான், வந்து நின்று வழக்கு வாங்கிட்டு போயிடுவான். அங்கே நிறைய பேர் நல்லா படித்த பசங்க, MBA படிச்சிருப்பான், ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பான், அவ்வளோ பேர் இருப்பான். நீ அவனை கூட்டு போய் நீ எப்படி அவனோட லைஃப்பை வந்து பொலிட்டிக்கலாக அவனை ட்ரெயின் பண்ண போற? அவனோட லைஃப் அதோட முடிஞ்சிடும்ல. ஒருத்தன் அயற்சியாக வெளியே போயிடுவான்ல, அரசியல் வாழ்க்கையிட்டே வெளியே போயிடுவான்ல.
அரசியல் வாழ்க்கையை விட்டு அவங்க வெளியில போறதுங்கிறத தாண்டி அவர்களுடைய ஒட்டுமொத்த இளமை காலத்தையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கு 30 வயசுக்கு பிறகு, 35 வயதுக்கு பிறகு அவங்க எதுவும் இல்லைங்கிற நெட் கெயின்ல இருந்து எதையுமே தொடங்க முடியாதுங்கிற இடத்துக்கு போவோம்
இப்போ நீங்கள் திமுக ஆரம்ப காலகட்டங்களில் மிகப்பெரிய மொழி போராட்டத்துக்கு போனாங்க, எல்லாரும் ஜெயிலுக்கு போனாங்க. அந்த கட்சியினுடைய தலைவர் முதல் கொண்டு ஜெயிலுக்கு போனார். அண்ணாவும் பெரியாரும் ஜெயிலில் இருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், இவர் ஜெயிலில் ரெடியாக இருக்காரா? விஜய் வந்து ஜெயிலுக்கு போக ரெடியாக இருக்காரா? போராட்டம் பண்ண ரெடியாக இருக்காரா? அப்போ இளைஞர்கள் தான் போய் போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போகணுமா? ரெண்டாவது, ஒரு போராட்டம், கோரிக்கை, ஜெயிலு, ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நியாயமான விஷயம் தான். பட் ஆனால் அதில் ஒரு அரசியல் புரிதல் இருந்தால் தான் அவன் தொடர் அரசியலில் இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
இல்லை அயற்சியாக அவன் வெளியே போயிடுவான் அவன்.
அன்றைக்கு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டாலும் கட்டமைப்பை ப்ராப்பரா வச்சிருந்ததுனால எந்த பணியும் நிற்காம அன்றைக்கு இயக்கம் இயங்கியதுங்கிறது இருக்கு இல்லையா?
ஆமாம், அதுதான் முக்கியம்.
அதுதான் திமுக அண்ணா திமுக நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அவங்க எல்லாரும் ஜெயிலில் இருப்பாங்க. திமுக காரங்க பத்திரிகை நடந்துட்டு இருக்கோம். அவங்க கிட்டத்தட்ட 1000 பத்திரிகை நடத்தினவங்க. அதாவது திருநாவுக்கரசு என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிட இயக்க ஆய்வாளர், ரொம்ப முக்கியமானவர், நான் கிட்டத்தட்ட 400-500 பத்திரிகையை நேர்லயே பார்த்திருக்கேன் அப்படிங்கிறார். அவர் சொல்றாரு 2000க்கும் அதிகமான பத்திரிகைகள் திராவிட இயக்கத்தால் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறார்.
ஒரு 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 மனிதன், ஒரு ஆய்வாளன், ஒரு திராவிட இயக்கத்திலேருந்து ஊறி வந்தவர், நீதி கட்சி வரலாறு எழுதினவர் அவர் தான். ஒரு அமைப்பு 400-500 பத்திரிகையை நடத்தினதை கண்ணில் பார்த்துருக்கு அப்படிங்கிறார். 2000 பத்திரிகை நடத்தப்பட்டதுக்கு அப்படிங்கிறார். ஸோ அந்த அரசியல் பயிற்சி இருக்குல்ல, அந்த பயிற்சி இல்லாமல் இளைஞர்களை கொண்டு வந்து நீங்கள் சோசியல் மீடியா, வாட்ஸ்அப்பு இதில் கொண்டு வந்து நிற்க வச்சு நீங்கள் இளைஞர்களை கொண்டு வந்து நீங்கள் வழக்கு வாங்கி தர போறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, என்ன ஹோப்பாக இருக்காங்க அப்படின்னா, பாலாஜியோ இல்லை மற்றவங்க என்ன ஹோப்பாக இருக்காங்க அப்படின்னா, இல்லை அவரு கடைசியாக ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்காரு, அந்த படம் நடிச்சு முடிச்சுட்டு வந்து ஃபுல் டைமாக பாலிடிக்ஸ் பண்ணுவார், தமிழ்நாடு முழுக்க வந்து சுற்றுப்பயணம் போவார் அப்படின்னா, நான் சொன்னேன் எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போகிறாங்க, உங்கள் சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் என்ன, என்ன பண்ண போறீங்க சுற்றுப்பயணம் போய்?
MS உதயமூர்த்தியும் வைகோவும் போகாத சுற்றுப்பயணத்தையா போயிட போறாங்க, குமரி அனந்தன் அவர்கள் போகாத பயணமாங்கிறது இருக்கு இல்லையா?
சுற்றுப்பயணமா போதான். இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சுற்றுப்பயணம் போங்க, அதெல்லாம் பண்ணுங்க, பட் என்ன அஜெண்டா வச்சிருக்கீங்க? அஜெண்டா இல்லை. ஸோ அப்போ இது எல்லாமே வந்து பாலாஜியும் மற்றவங்களும் வெளிப்படையாக வந்து சொன்னாங்க. ஸோ அப்போ இதுதான் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஒரு கட்சி, அதில் வந்து ஒரு தலைமை இருக்குது, அவர் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அறிந்த ஒரு முகம், ஒரு சினிமா பிரபலம். கீழே கட்சியினுடைய கட்டமைப்பை அவங்க உருவாக்குறாங்க. அப்படி கட்டமைப்பை உருவாக்கும் போது அந்த கட்டமைப்பில் தனக்கு சாதகமான ஆள், தான் பேச்சை கேட்குற ஆளை மட்டுமே நீங்கள் வந்து ஒரு மாவட்ட பொறுப்பில் போடும்போது அந்த கட்சி வளரவே வளராது, வாய்ப்பே இல்லை அதுக்கு வளர்றது. ஒரு மாவட்ட பொறுப்பாளர், ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவன் கலெக்டருக்கு ஈக்குவலானவன் அப்படின்னு திமுக எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு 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 மாவட்ட கலெக்டருக்கும் ஒரு ஒரு திமுக மாவட்ட செயலாளருக்கும் முரண்பாடுகள் வரும்போது நீ எவ்வளோ நாள் கலெக்டராக இருப்ப, ஆனால் நான் திமுகவனோட கலெக்டர் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, அதிமுகவோட கலெக்டர்னு இருப்பாங்க, அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க.
மாவட்ட செயலாளருக்கும்
ஸோ அப்போ அந்த ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு அந்த ஏரியாவில் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, யாருக்கு பலம் இருக்குது அப்படிங்கிற ஆட்கள் நிற்க வைக்கும் போது அவனை நம்பி கேரட்ஸ் வருவான். நாளைக்கு ஒரு போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அவன் தான் வந்து கூட நிற்பான். ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணாமல் இளைஞர்களை கூட்டு வந்து தேர்தலுக்காக ஒரு வியூக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓட் பேங்காக மாற்றணும்னு மட்டும் நினச்சிங்க அப்படின்னா அது ஒரு லாங் டேர்மாக போகாது அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்தோட கருத்தாக இருக்குது. யார்? பாலாஜி, அது இல்லியோட கருத்தாக இருக்குது. அதை நம்மளும் ஏற்றுக்கலாம், அது அப்படி தான் நடக்கும். ஸோ அப்போது அடிப்படையில் கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு வேணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது இவங்க என்ன சமாளிக்கிறாங்க அப்படின்னா, ஏன் விஜய் பிரச சந்திக்க மாட்டேங்கிறாரு, விஜய் வந்து வெளியே பேச மாட்டேங்கிறாரு, விஜய் பண்ணணும் அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகளை நம்ம முன்வைக்கும் போது, இல்லை இல்லை அவர் வருவார், இந்த படம் நடிச்சு முடிச்சு அவர் வருவார் அப்படிங்கிற கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
ஃபுல் டைமாக வரட்டும், அது வரைக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுங்கிறது ஒரு வகையில் ஓகேவானது தான் இருக்குது.
ஒரு வகையில் ஏற்றுக்க முடியாத இருக்கு. சரி, அவர் தான் படம் நடிச்சிட்டு இருக்காரு, படத்தை முடிச்சு வருவார் அப்படின்னு நாமளும் எதிர்பார்க்கலாம்.
இப்போ இல்லை, இந்த இடத்துல எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இவ்வளவு கட்டமைப்பு ரீதியிலான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா, 1க்கு 3 வியூக வகுப்பாளர்களை வைத்துக்கொண்டு ஏன் இந்த சிக்கல் வருதுன்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா?
ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல.
ஜான் ஆரோக்கியசாமியோ அல்லது ஆதவர்ஜுனாவோ இல்லை பிரசாந்த் கிஷோரோ, அப்போ இவங்களை நீங்கள் என்னவா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இந்த பேட்டர்ன் ஒரு தப்பு இருக்குல்ல. நீ வந்து வியூக வகுப்பாளரை வச்சு ஒரு கட்சியை நடத்த முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறானது. மாவட்ட செயலாளரை வச்சு கிரவுண்ட் லெவல் கேரட்ஸை வச்சு தான் ஒரு கட்சியை வந்து முடிவு பண்ண முடியும், ஒரு கட்சியினுடைய ஸ்ட்ரென்த்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அப்படிதான் ஒரு கட்சி வளரும், லாங் டேர்மாக ஒரு கட்சி நிற்கும். நீங்கள் மேலே இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு அலங்காரம், ஒரு கேக் செய்கிறோம்னா அந்த கேக்கில் மேலே வரையக்கூடிய பேரோ இல்லை பூவோ தான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம், அவ்வளோதான். மற்றபடி அந்த கேக்கோடைய கிரவுண்ட் என்ன, அது பேஸ் என்ன, அது மாதிரி தான் வந்து ஒரு கட்சியும் அது பல லேயர் இருக்குது. நீங்கள் மேலே கூட்டு வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு நீங்கள் வந்து அலங்கார ஜிகனா வேலையை பண்ணால் மட்டும் கட்சி வளர்ந்துருமானா கட்சி வளராது. அதுக்கு நீங்கள் மாவட்டத்துக்கு போகணும், மாவட்ட பொறுப்பாளர்களை பார்க்கணும், மாவட்டத்துக்கும் தலைமைக்குமான நேரடி உறவு இருக்கணும், ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும். ஏன்னா நீங்கள் வளரக்கூடிய கட்சி, நீங்கள் வளர்ந்து ஒரு 50 வருஷம் உருவான கட்சியெல்லாம் கிடையாது. ஸோ வளரக்கூடிய கட்சிகளை வந்து கிரவுண்ட் லெவலில் இருந்து ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும். அந்த இன்ட்ராக்ஷன்லாம் இல்லை.
கிரவுண்ட் கட்சியில் உங்களுக்குள்ள இன்ட்ராக்ஷன் இருக்கணும். எதிர்கட்சி அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறவங்களோட ஊரில் இருக்க ஒரு வட்ட பொறுப்பாளர், கிளை கழக பொறுப்பாளர்களோட நீங்கள் டீல் பண்ணணும்.
ஆமாம்,
அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதை நீங்கள் எப்படி டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணுறீங்கிறதெல்லாம் இனிமேல் தான் நீங்கள் பழகணுங்கிற இடம் இருக்குது.
பழகணும். ரெண்டாவது, சினிமா துறை சார்ந்த ஆட்கள் வந்து ஒரு காலத்தில் எம்ஜிஆர் வரும்போது, ஜெயலலிதா வரும்போது அவங்க வந்து ரொம்ப அதீத முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லா சினிமா பிரபலங்களும் தங்கள்கிட்ட இருந்து ஒருத்தங்க தலைவராக வரும்போது அதை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டே இருப்பாங்க. ஜெயலலிதா கூட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் வந்து ஒரு தலைவராகும்போது சினிமா பிரபலங்களுக்கும் அவங்களுக்குமான நெருக்கத்தை அவர் ஒருபோதும் விட்டு கொடுத்தே கிடையாது.
அந்த அகாமடேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும், புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு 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 ப்ரெஸ் மீட்டை சொல்லிட்டே இருப்பாங்க, விஜய்க்கு ஆதரவு அப்படின்னு. இது வரைக்கும் எவ்வளோ பெரிய நடிகர்கள் வந்து பேசியிருக்காங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நான் விஜய்க்கு ஆதரவு அப்படின்னு எத்தனை நடிகர்கள் இல்லை வந்து துணை நடிகர்கள், இது மட்டும் இல்லாமல் சினிமா பிரபலங்கள், ப்ரொடியூசர்ஸ்னு எவ்வளோ ஒரு டீம் வந்து நின்று நாங்கள் விஜய்க்கு ஆதரவுப்பா அப்படின்னு திரைத்துறையிலிருந்து எவ்வளோ பேர் இது வரைக்கும் வந்து பேசியிருக்காங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல. ஏன்னா பாலாஜி சொல்கிறாரு சினிமாக்காரன் யாரையும் உள்ளோட வேணான்னு அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. பட் இது ஒரு புது கல்ட்டு. இப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகுமானா தெரியாது. நான் அதாவது திமுகவிலிருந்து வந்தக்கூடியவங்க கூட எப்பவுமே சினிமாக்காரர்களோட ஒரு நட்பு பேணுவாங்க. அது வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எல்லாத்தோடையும் இருப்பாங்க. ஒரு சினிமாக்காரங்களோட அதிமுக திமுக காரங்க எப்பவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க,
அந்த ஒரு பிரபல்யம்ங்கிறது வளரணும்னு நினைக்கிற ஒரு கட்சிக்கு தேவையானது தானே.
தேவைதான்.
ஏங்க என்ன பர்பஸ்க்கு நீங்கள் அவங்கள ரோல் கொடுத்து யூஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்தது அது.
ஆமாம். ஸோ அப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது கிரவுண்ட் லெவலில் ஒரு மிகப்பெரிய வந்து அடி வாங்கியிருக்கு. கிரவுண்ட் லெவலில் ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறதான் ஒரு யதார்த்த உண்மையாக இருக்குது தவெகவினுடைய.
பார்ப்போம், இதை விமர்சன ரீதியாக அவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்க, இதுக்கான கோர்ஸ் கரெக்ஷன் என்ன பண்ண போகிறாங்கிறதெல்லாம் அமைப்பு சார்ந்ததாக தான் இருக்குங்கிறது
எனக்கு என்னமோ கோர்ஸ் கரெக்ஷன் நடக்குமான்னு தெரியல. பாலாஜியை கட்சியை விட்டு தூக்குவாங்க, இல்லை வந்து அந்த கில்லி கட்சியை விட்டு தூக்குவாங்க, அப்படி தான் தூக்குவாங்க. வழக்கமாக இப்படி தான் நடக்கும். ஒரு ஈகோவாக பார்த்தா, ஒரு பாலிடிக்ஸ் ஈகோவாக பார்த்தா அப்படி தான் நடக்கும். இல்லை அவங்க சொல்கிறதெல்லாம் கன்சிடரபுளாக இருக்குது. சரி, பாலாஜி கில்லி இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வேண்டாதவங்களா இருக்கான். உங்கள் சொந்த அப்பா, உங்களை பெத்த அப்பாவே சொல்கிறாருல, புஸ்ஸி ஆனந்த் மேலே வந்து இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அவர் வந்து அப்போவே சொல்கிறார், 3 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்திலே இவருக்கு பிறந்த நாள்லாம் கொண்டாடுறாங்க, இவருக்காக வந்து பெரிய ஒரு பேனர்லாம் வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இப்போ இதே கருத்து தான் வந்து கில்லின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணாமலை விஜயை விமர்சிக்கும் போது அண்ணாமலை விஜயை விமர்சித்ததுக்கு அண்ணாமலையை வந்து பெரிய லெவலில் வந்து IT wing வந்து விஜயை மையமாக வச்சு காட்டமாக ரிப்ளை கொடுக்கல, புஸ்ஸி ஆனந்த திட்டுனதுனால ரிப்ளை கொடுக்குறாங்க. நீ எப்படி புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசலாம் அப்படிங்கிறாங்க. எப்போ முதல்ல உங்கள் தலைவரை பேசியிருக்காரு, அவரே சொல்றாரு, முதல்ல நம்ம தலைவரை பேசியிருக்காங்க, விஜய் ஏன் இப்படி பேசுனீங்க அப்படின்னு தான் ஃபைட் பண்ணியிருக்கணும், புஸ்ஸி ஆனந்த் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு ஃபைட் பண்ணுறாங்க, அப்போ கட்சிக்கார் தலைவர் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் கேட்குறாரு அந்த கேள்வியை. ஸோ இது மாதிரி பயங்கர நடைமுறை சிக்கல்கள்லாம் இருக்குது. அதுல இருந்து இவங்க எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது.
பார்ப்போம். இன்னைக்கு பனையூர்ல இருந்து அறிக்கைகள் வருவது என்பது ஒரு காலத்தில் கொடநாட்டிலேருந்து வந்த ஒரு ஃபார்மெட்டு.
ஆமாம்,
பட் அந்த அளவுக்கு அவர் இரும்பு கரம் கொண்டு அல்லது இராணுவ கட்டுப்பாடு அப்படின்னா பேட்டி கொடுத்தவர்களை தான் நீக்கணும். இதில் எது நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
பொறுத்து வந்து பார்ப்போம்.
அவங்க எப்படி பண்ணிக்கிட்டு போகிறாங்கிறது அவங்களுடைய முடிவுகள் சார்ந்தது. அந்த முடிவுகளை அப்புறம் அது மக்கள் கையில் தான் இறுதி முடிவு.
வணக்கம்.
நன்றி.